விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலினுடைய மற்றும் ஹவுதிகளினுடைய தகவல்களை வழங்குவதற்கு முன்பதாக இன்றைய தினத்திலே புனித ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் இனிய ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். அந்த நல்ல செய்தியோடு உண்மையிலே இந்த நல்ல பிரார்த்தனை, இந்த நல்ல வாழ்த்து இப்போது ஒரு 100% பெருமதி உள்ள வாழ்த்தாக அமையும் என்றால் நாங்கள் பெருநாளை கொண்டாட வேண்டும், அது கடமை. ஆனால் அது மனப்பூர்வமாக கொண்டாடுகின்ற ஒரு தருணம் எப்போது வருகின்றது என்றால் பலஸ்தீன மக்களுக்கான ஒரு விடிவு கிடைக்கின்ற போது உண்மையிலே உள்ளத்தில் இறை உணர்வு கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அப்போதுதான் ஒரு நல்வழியான ஒரு பெருநாளை கொண்டாடிய நட்பேறு கிடைக்கும். சரி, அது அப்படி இருக்கட்டும், பிரார்த்தனைகளில் இணைத்துக் கொள்வோம். இப்போது கிடைத்திருக்கக்கூடிய விசேட செய்தி, அந்த விசேட செய்தியிலே மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், சில நாட்களாக தொடர்ந்து அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய போர் விமானங்களை தாங்கி நிற்கும் விமான கப்பலான USS Harry Truman என்ற கப்பல் மீது பல தடவைகள் தாக்குதல் நடாத்தப்பட்டது என்று கேள்விப்பட்டிருந்தோம். அதாவது கிட்டத்தட்ட 6 தடவைகளுக்கு மேல் ஹவுதிகள் தாக்குதல் நடாத்தி விட்டார்கள். சிறுக சிறுக தாக்குதல் நடாத்தினார்கள். இப்போது அதனுடைய மிகப்பெரிய ஒரு விவரம் தெரிந்திருக்கிறது. அதுதான் அந்த விமானத்தில் இருக்கக்கூடிய, அதாவது விமானம் தாங்கிய கப்பலில் இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டு அறை முற்றாக செயலிழந்து விட்டது. அதனை பாவனைக்குட்படுத்த முடியாத நிலை, அதாவது அதனுடனான தகவல் பரிமாற்றம் இடம்பெறுவது அப்படியே துண்டிக்கப்பட்டு விட்டது என்று சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக அந்த கப்பலிலே இருக்கக்கூடிய விமானங்களை இயக்குகின்ற கட்டுப்பாட்டு அறை மொத்தமாக செயலிழந்து விட்டது என்பதுதான் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கக்கூடிய கருத்து. இந்த கப்பலில் இருந்துதான் ஹவுதிகளினுடைய தேர்வு செய்யப்பட்ட இலக்குகள், நிலைகள், மறைவிடங்கள் தொடர்பிலே ஆராய்ந்து அவற்றின் மீது தாக்குதல் நடாத்தினார்கள் அமெரிக்காவினுடைய விமானப்படையினர். அவர்கள் தாக்குதல் நடாத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட ஓடுதளம் இங்கிருந்து தான் சென்றது. கட்டுப்பாட்டு அறை அங்குதான் இருந்தது. அந்த கட்டுப்பாட்டு அறை இப்போது முற்றாக செயலிழந்து விட்டது என்றுதான் இப்போது அறிவிக்கப்படுகிறது. இப்போது என்ன செய்கிறார்கள் என்றால், நாங்கள் பிரத்யேகமாக பல தடவைகளில் உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தோம் வெவ்வேறு காணொலிகளிலே, பசிபிக் வலயத்திலிருந்து மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கிறது அமெரிக்காவினுடைய கால் வின்சன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு அணு ஆயுதத்தை தாங்கி செல்லக்கூடிய போர் விமானம் தாங்கி கப்பல். அதுதான் இப்போதைக்கு இந்த இடத்திலே வர இருந்தது. ஆனால் ஒரு மாதம் தாமதமாகிறது. அதனால் நீடிப்பு செய்து அங்கு இருக்கிறது இந்த கப்பல். இந்த நிலையில் இந்த கோளாறுகள் ஏற்பட்டிருக்கின்றமையானது அதனுடைய பயணத்தை மீண்டும் விரைவுபடுத்துகிறதோ என்று என்ன தோன்றுகிறது. அதற்கு மிக முக்கிய காரணம், பகுதியளவு சேதங்களாக இருந்திருந்தால், தாக்குதல்களை சமாளிக்கக்கூடிய வண்ணம் இருந்திருந்தால் ஓரளவு அது இருந்திருக்கும். ஆனால் கட்டுப்பாட்டு அறை நீக்கப்படுகிறது அல்லது தாக்குதலுக்குட்படுத்தப்பட்டு முற்றாக செயலிழக்கிறது என்றால் அங்கு இருக்கக்கூடிய விமானங்கள் இதன் பிறகு விமான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற போது அது மிகப்பெரிய தடங்களாக இருக்கும். என்றால் ஒரு விமானம் மேலே சென்றால் அதற்கு ஒரு தீவிர கட்டுப்பாட்டு அறை தேவை. ஆனால் அந்த கட்டுப்பாட்டு அறை இல்லாத விடத்து அந்த கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்புகளை பேணுவதற்கு புதியதொரு இடம் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அது எந்த இடத்திலிருந்து அவர்களை அதாவது தொலை தூரமாக இயக்கப் போகிறது என்பது கேள்விக்குறி. ஏனென்றால் மிகப்பெரிய ஒரு பரப்பு இடைவெளி இருக்கிறது, அமெரிக்காவிலிருந்து இயக்க முடியாது. எனவேதான் அந்த இடத்திலிருந்து சமிக்ஞைகள் கிடைக்க வேண்டும். இவற்றை அடிப்படையாக கொண்டுதான் அந்த போர் விமானந்தாங்கி கப்பல்கள் தளங்கள் இல்லாத இடத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகின்றன. ஓடுபாதைகள் என்பது ஒரு காரணம், கட்டுப்பாட்டு அறை என்பது இன்னும் ஒரு காரணம். கட்டுப்பாட்டு அறையும் ஓடுபாதையும் என்ற அந்த இரண்டு விடத்தில் கட்டுப்பாட்டு அறை இப்போது நீக்கிக் கொள்ளப்படுகிறது அல்லது செயலிழந்து விட்டது என்றால் ஓடுபாதை மாத்திரமிருந்து என்ன பிரயோசனம்? விமானங்களால் யாருடைய அதாவது சமிக்ஞைகளை அவர்கள் பெற வேண்டும்? முடியாது அல்லவா? ஆகவேதான் இப்போதைய நிலையில் ஹவுதிகளினுடைய தாக்குதல் யுக்தியை அமெரிக்கா சற்றே பின்தள்ள என்று பார்க்க வேண்டிய இடத்தில் இருக்கிறது. அந்த இடத்தில் வைத்து பார்க்கின்ற போது அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இராணுவத்தினுடைய கப்பலே இப்படி தாக்குதலுக்கு உட்படுத்தப்படுகிறது என்றால், அதாவது அவர்களுடைய ஏவுகணை மற்றும் ஆளில்லா விமான தாங்கி கப்பல், மன்னிக்கவும் ஆளில்லா விமானங்கள், இவற்றின் மூலமான தாக்குதல்கள். இந்த ஆளில்லா விமானங்கள் என்பது மிகப்பெரிய ஒரு பங்கை செய்கின்றன. ஏற்கனவே அமெரிக்கா குறிப்பிட்டிருந்தது அவர்களுடைய தாக்குதலிலே ஹவுதிகளினுடைய தலைவர் கொல்லப்பட்டு விட்டார் என்று. ஆனால் ஹவுதிகளினுடைய தலைவர் கொல்லப்படவில்லை என்று ஹவுதிகளை அதனை உறுதிப்படுத்துகின்ற காணொலிகளிலேயும் சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் அனைவரையும் நாங்கள் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்துவது மிக முக்கியமாக பலஸ்தீன மக்களினுடைய விடுதலைக்காக அவர்கள் போராடுகிறார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.